ஓம் ஸ்ரீ வராகித்தாயே போற்றி போற்றி. என் அன்பு பிள்ளையே, 5/5/24 ஒரு மகிழ்ச்சி உனக்காக காத்து கொண்டிருக்கிறது. உன் கையில் ஒன்று கிடைக்கப் போகிறது. கேள் தங்கமே, முழுவதுமாக கேள். எனக்கு நன்றி சொல்ல ஓடோடி வருவாய் என் பிள்ளை நீ. உன் வாராகித்தாய் சொல்வதை முழுமையாக நம்பு. உனக்கான நல்ல நாளாக 5/5/24 இருக்கப் போகிறது. உன் வாராகி தாய் உனக்கிருக்கிறேன் என உறுதியாக நம்பப் போகிறாய். யார் கைவிட்ட போதிலும் என் பிள்ளையாகிய உன்னை என்றும் கைவிட மாட்டேன். உனக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி உனக்கு கிடைக்கும்படி செய்யப் போகிறேன் தங்கமே. வைரமே, உறங்கி கிடந்தால் சிலந்தி வலையும் உன்னை சிறைபிடிக்கும். உறவுகளை புரிந்து கொள்ளாத சிலரிடம் எவ்வளவு அன்பை கொட்டினாலும் அது குப்பைக்கு சமம். அனைவரையும் நம்பு என்றுதான் சொல்கிறேன், ஆனால் அனைத்து சூழல்களிலும் நம்பாதே. இங்கு வீரமாக வீழ்த்தப்பட்டவர்களை விட சூழ்ச்சியினால் ஏமாற்றப்பட்டவர்கள்தான் அதிகம். சிந்தித்து செயல்படு என்றுதான் சொல்கிறேன். சோதனையின்றி வாழ்வில் சாதனை படைத்தது என்று எவருமே இல்லை. உன் சோதனைகளைக் கண்டு தயங்காது, எல்லாம் நன்மைக்கென்று முன்னேறி சென்று விடு. அடுத்தவர் கண்ணீருக்கு எப்போதும் நீ காரணமாக இருந்துவிடக்கூடாது. செய்த புண்ணியம் கூட பலன் தராமல் போகலாம், செய்த பாவங்கள் ஒருபோதும் தண்டனை தராமல் போகாது. யோசித்து பேசிவிடு என் பிள்ளை நீ. ஏன்னா வார்த்தைகளுக்கும் உயிர் உண்டு. வாழ்வது உயிர்கள் மட்டுமல்ல, வார்த்தைகளும் தான். வீட்டிற்கு அழைத்து உணவு கொடுப்பது விருந்து, கேட்பவர்களுக்கு கொடுப்பதோ இலவசம் தானே. இருக்கும் இடம் தேடிச் சென்று கொடுப்பது தர்மம், யார் என்று தெரியாமல் கொடுப்பதுதான் தானம். யாருடனும் உன்னை ஒப்பிட்டு பார்த்து விடாதே, அது உன் எல்லையை அவர்கள் தீர்மானித்தது போலாகிவிடும். அவசரப்பட்டு முடிவு எடுத்தவர்களின் மனது அவசர சிகிச்சையில்தான் உள்ளது என்பதை நீ நல்லா தெரிஞ்சுக்கோ முதலில். காரணம், பின்வரும் விளைவுகளை பற்றி யோசிக்க மறந்ததால் தான் தொலைந்து போக வேண்டும் என்று நினைப்பவர்களை கூட தேட நினைக்காதே. அது இருட்டில் தேடப்படும் வெளிச்சம்தான். அதுபோல் தொலைந்து விடாதே நீ. ஓர் உறவை கைப்பிடிப்பதற்கு பல உறவுகளை உதறிவிடும் பலரும் காலம் போன கடைசியில் யோசித்து என்ன பயன் சொல் பார்க்கலாம். கைகள் இருந்தும் ஊனம் தானே. சில உறவுகள் கடல் போல அழகை ரசித்தவர்கள் ஆழத்தை பார்ப்பதில்லையே. ஆழம் தெரிந்தாலும் நீந்த தெரிவதில்லையே, நீந்தினாலும் கரை சேர விரும்பவில்லையே. பலரின் எண்ணங்களும் வேறு, ஏக்கங்களும் வேறு, எதிர்பார்ப்புகளும் வேறு. ஆனால் அனைவரின் ஒட்டு மொத்தமும் அன்பு ஒன்றிற்காகத்தான். அன்பு ஒன்றுக்கு மட்டும்தான் ஏங்கிக் கொண்டிருக்கிறது. வாழ்க்கை விளையாட்டில் வெற்றி யாருக்கு தோல்வி யாருக்கு என்பதில்லை.
அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் விளையாட்டின் விதிமுறை வாழ்வதற்கு. உன் வாராகி தாய் சொல்வதை முழுவதுமாக கேள். இன்றைய காலத்தின் முகங்கள் அனைத்தும் ஒரு வகை போலியானதுன்னு தான் சொல்லணும். மனதில் ஏற்படும் அதிகப்படியான கோபத்தில் தெரியும் பலரின் உண்மை முகங்கள். எப்போதும் ஒரு தன்னுடைய சிறு தவறை கூட ஒப்புக்கொள்ளாதவரோடு விலகிடணும். இல்லையேல் அதுவே உன்னுடைய பெரிய தவறாகிவிடும். நல்லவராயிருப்பது நல்லதுதான், ஆனால் நல்லது கெட்டது தெரியாதிருப்பது என்பது அது உன்னை மட்டுமல்லாமல் உன்னை சுற்றி உள்ளவர்களுக்கும் பெரும் துன்பத்தை உண்டாக்கும். எனவே சிந்தித்து செயல்பட்டு விடு என் பிள்ளை. தலைக்கணம் உன் மதிப்பை குறைக்கும். தற்பெருமை அழிவை தேடி வரும். அன்பு பாசம் மட்டுமே உன் வாழ்க்கையை மீட்டுத் தரும். ஒருவருக்கு உதவ நினைத்தால் நம்பிக்கை கொடு, இல்லைனா விட்டுவிடு. உதவுவது போல் நடிப்பது மிக மிக பெரிய பாவம் தங்கமே. அன்பிற்காக ஏங்கும் உறவுகளை அலட்சியப்படுத்தாதே. அவர்களிடம் உன் அன்பை எதிர்பார்க்கும் நேரம் வரும். வாழ்க்கையில் வெற்றி பெறணும்னா நல்ல நண்பர்கள் தேவைதானே. வாழ்நாள் முழுவதும் வெற்றி பெறணும்னா ஒரு எதிரியாவது தேவைதானே. உன் வாராகி தாய் சரியாகத்தானே சொல்கிறேன். எவர் ஒருவரும் உன் வாழ்க்கை பயணத்தை புரிந்து கொள்ளப் போவதில்லை. நீ இங்கு வாழ்வது உன்னுடைய வாழ்க்கையை வாழத்தானே தவிர ஒவ்வொருவரும் உன்னை புரிந்து கொள்வதற்காக அல்ல. நாம் எங்கிருந்து வந்தோம் என்று நினைப்பதை விட எதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம் என்பதுதானே முக்கியம். யாரை எங்கே நிறுத்தணும் என்பதை விட நீ எங்கே நிற்கணும் என்பதை அறிவதுதானே சிறப்பு, மிகச் சிறப்பு. காயங்கள் இன்றி வாழ உதவும் இது இரண்டே இரண்டு விஷயம்தான் ஞாபகம் வச்சுக்கு. யாரையும் அதிகம் நம்பக்கூடாது. அதிகம் நம்பியவர்களை எதிர்பார்த்தே இருக்கக்கூடாது. இது போதும் செல்வமே. ஒரு அழகான பாதையை தேர்ந்தெடுத்து விடு. ஒரு உண்மையான பாதையை தேர்ந்தெடுத்து விடு. இருளை தேடி போய்விடாதே. நான் உனக்கு அதை அறிய வைப்பேன். உன்னுள் இருக்கும் திறமையை உன் வாராகி தாய் நான் உணர்த்தப் போகிறேன். சத்திய தர்மத்தை மீறி நடக்கக்கூடாது. நீ என் பிள்ளை. உன்னை ஒதுக்கும் இடத்திலும் உன்னை வெறுக்கும் இடத்திலும் உன் வார்த்தையை மதிக்கப்படாத இடத்திலும் நீ யாரென்றும் யாருக்கும் நிரூபிக்க தேவையில்லை. மனச்சாட்சிக்கு மட்டும் நீ உண்மையாக இருந்தால் அமைதியோடு கடந்து செல். இதுவே உனக்கு மிகப்பெரிய நல்ல பதிலை தரும். யார் ஒருவர் பிறர் மீது குறை கூறிக்கொண்டு குதர்க்கம் செய்கிறானோ அவன் உள்ளத்தை காயப்படுத்துகிறான். எவன் எல்லா துன்பங்களையும் தாங்கிக் கொண்டு இந்த வாராகி தாயை சரணடைகிறார்களோ, என்னை மகிழ்ச்சியில் ஆழ்த்துகிறாரோ, அவர்களை பாதுகாத்து வழிநடத்தி செல்வது இந்த வாராகி தாயின் தலையாய கடமை. நீ இருக்கும் இடத்தில் எந்த நோயையும் நெருங்க விட மாட்டேன். எந்த சூழலிலும் உன்னை கைவிட மாட்டேன். உன் துயரங்கள், கடன் சுமைகள், அகந்தை, கர்வம் அனைத்தும் உன்னை விட்டு விலகும். நீ நினைத்தது நடக்கும். 5/5/24 வரை பொறுத்திரு. உனக்கு மகிழ்ச்சி ஒன்று காத்து கொண்டிருக்கிறது. ஆம் தங்கமே.
கவலைப்படாதே, நான் சொல்வதை முழுவதுமாக கேட்டுவிடு. இந்த வாராகித்தாயை முழுமையாக நம்பு. என்னை நம்பினோரை கைவிட மாட்டேன். ஓம் ஸ்ரீ வராகித்தாயே போற்றி போற்றி.